திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. பாடல் எண் பதினொன்று. செப்பார் முலைபங்கன், ராகம் பைரவி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தாருள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்காணம்மானாய். ஏ ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.